அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நேரத்திலும் கூட சுதந்திர இந்தியாவிற்கான சிறப்பு பிரார்த்தனையை நாம் இந்த நேரத்தில் ஏறெடுக்க போகிறோம். சுதந்திர தினத்தை நம்முடைய தேசமாகிய இந்தியா ஸ்தோத்திரம் இந்த பதினைந்தாம் தேதி இன்றைக்கு கொண்டாடி கொண்டிருக்கிறது. சுமார் நூற்றி நாற்பத்தி எட்டு கோடி ஜனங்கள் உள்ள மிகப்பெரிய தேசமாக, உலகத்தின் பெரிய தேசமாக நம்முடைய தேசம், நாம் பிறந்த தேசத்தை ஆண்டவர் பெருகச் செய்திருக்கிறார். ஆனால் மக்கள் அனைவரும் அநேகர் பாவத்திற்கும் சாபத்திற்கும் அடிமைப்பட்டு கிடக்கிறார்கள். ஸ்தோத்திரம். எல்லா வளமும் செழிப்பும் அநேகமாய் இருக்கிறதான இந்த தேசத்திலே ஸ்தோத்திரம் ஒரு சாரார் வசதியாயிருந்தாலும் பல பல ஸ்தோத்திரம் சதவிகிதமான ஸ்தோத்திரம் ஜனங்கள் சாபத்துக்குள்ளாகவும் வறுமைக்குள்ளாகவும் பட்டினி பசிக்குள்ளாகவும் சாப்பிடாமலும் படுக்கைக்கு செல்லுகிற அளவிற்கு காணப்படுகிறார்கள். தேவ பிள்ளைகளே, நம்மை நம்பி ஆண்டவர் இந்த தேசத்திலே இவ்வளவு ஜனங்களை கொடுத்திருக்கிறார். வேதம் சொல்லுகிறது சங்கீதத்தின் புஸ்தகத்திலே, சங்கீதத்திலே ஸ்தோத்திரம் முப்பத்தி மூன்றாம் சங்கீதம் பனிரெண்டாம் வசனத்திலே, கர்த்தரை தங்களுக்கு தெய்வமாக கொண்ட ஜாதியும் அவர் தமக்கு சுதந்திரமாக தெரிந்து கொண்ட ஜனமும் பாக்கியமுள்ளது. ஆண்டவரை தெய்வமாக இந்த ஜனங்கள் ஏற்றுக்கொண்டு ஸ்தோத்திரம் இந்த சுதந்திர இந்தியா ஆசீர்வாதங்களோடு சகல வளத்தோடும் வாழ்ந்திருக்க ஆசீர்வதிக்கப்பட நாம் யாவரும் சேர்ந்து ஜெபிப்போம். பரலோக பிதாவே, இந்த சுதந்திர தினத்தன்று நாங்கள் கூடி உம்முடைய சமூகத்தில் ஜெபிக்கிறோம். ஆண்டவர் தாமே உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. நூற்றி நாற்பத்தி எட்டு கோடிக்கும் மேலாக பெரிய தேசமாக, உலகின் பெரிய தேசமாக ஆண்டவரே ஸ்தோத்திர அடையாளம் காணப்பட்டிருக்கிற எங்கள் தேசத்திலே எங்களை நம்பி இவ்வளவு ஜனங்களை வைத்திருக்கிறீர். இவர்களுடைய பசியை நாங்கள் போக்கவும், இவருடைய ஆத்தும பசியாகிய இயேசுவை நாங்கள் கொடுக்கவும் எங்களுக்கு கிருபை தந்தருளும். ஆண்டவரே, பசியோடு கூட சாப்பாடு இல்லாமல் படுக்கைக்கு செல்லுகிற ஆண்டவரே திரளான ஜனங்களுக்கு ஆண்டவர் உணவளிக்க எங்களை பலப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவராய் இயேசுவை ஒவ்வொருவரும் ஏற்றுக்கொள்ள நாங்கள் ஜெபிக்கிறோம். நாங்கள் ஆண்டவரை முயற்சிக்க உதவி செய்யும். ஆண்டவரே, இந்த சுதந்திர தினத்தன்று நாங்கள் சுதந்திரமாய் வாழ்வதற்கு என் தேவன் கொடுத்த கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த சுதந்திரத்துக்கு விரோதமாய் செயல்படுகிற எல்லா விதமான எதிர் வல்லமைகள், சாத்தானுடைய தந்திரங்கள் செயலற்று போகும்படியாகவும் ஜெபிக்கிறோம். ஆசீர்வதித்தருளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் கிருபையுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். அருமையான இந்திய தேச மக்களே, உங்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இனிய சுதந்திர நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். Happy Independence Day. Wish you all a wonderful and prosperous life in this country of India. God bless you all.